முத்துசாந்தினி, புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, மேலப்புதூர், 12ஆம் வகுப்பு. பொதிகை பொற்பில் பொழிந்த தமிழை, புகழ் புலவர் நாவில் நவின்ற தமிழை, முடியுடை வேந்தர் முரசில் முழங்கிய தமிழை, அமுதென அருந்து தந்த அருந்தமிழை அடித்தொழுது வணங்கிட வாரீர் என்று கூறி எனது தமிழ் அன்னையை வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தாய்மொழியின் சிறப்புகள். பல ஆண்டுகளுக்கு முன்னரே பிறந்த மொழிதான் நம் தாய்மொழி. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் எனும் உலக பொதுமறை திருவள்ளுவர் எனும் தமிழரால் தமிழ் மொழியில் முதன் முதலில் எழுதப்பட்டது. எங்கிருந்தோ இங்கு வந்த தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார் ஜி.யு. போப். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல், சதுரகராதி தந்த வீரமாமுனிவர் ஆகியோர் இங்கு தமிழ் மணம் பரப்பினர். அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து கிடைக்கும் அரிய சொல்லை தமிழ் என்று போற்றுகின்றார் நாமக்கல் கவிஞர். இப்போ இருக்க உலக அதிசயம் எதுன்னு கேட்டா தாஜ்மஹால்னு சொல்றோம். அது கல்லறை, அது சமாதி, அல்லது இத்தால இருக்க சாஞ்ச கோபுரம்னு சொல்றோம். ஒரு கோபுரம் சாய்ந்திருந்தால் அது எப்படி உலக அதிசயமாக ஆக முடியும்? 1000 ஆண்டுகளை தாண்டி மழை, வெள்ளம், புயல் என அனைத்தையும் கடந்து அரை இன்ச் கூட நகராமல் நிமிர்ந்திருக்கும் தஞ்சை பெரிய கோவில், அதுதான் உலக அதிசயம். அதை கட்டின ராசராச சோழன் தமிழ் சமூகத்தை சார்ந்தவன். எல்லா மொழிக்கும் இல்லா சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டு. அதனால்தான் ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் ஆடு. இங்கிலீஷ்ல, அதாவது ஆங்கிலத்துல ஏ ஃபார் ஆப்பிள், ஆப்பிள் என்ற உணவிலிருந்து தொடங்குவது வேற்றுமொழி. ஆ என்றால் அம்மா என்ற உணர்விலிருந்து தொடங்குவதுதான் தமிழ் மொழி. பாரதிதாசனோட ஒரு அழகான ஒரு கவிதை, கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல ஒரு கான்வர்சேஷன் நடக்கிற மாதிரி இருக்கும். படி என்ற ஒரே ஒரு வார்த்தையை வச்சு மாயாஜாலமே பண்ணிருப்பாரு. வரும்படி, வீரப்படி, நான் தரும்படி, வாக்களித்தபடி, கரங்கள் திங்கள் தோறும் கரம்படி, வீரத்தமிழ் கழகத்தார் கடைப்படியை மிதிக்கும் முன்னர் பெரும்படியாய் செய்ததுண்டு படிக்கணக்கே பேசிவிட்டால் கண்டபடி. அப்படியா? அதுக்கு ஒண்ணு ஒய்ஃப் பதில் சொல்றாங்க. சரிக்கு சரியா பேசிக்கிட்டு இருந்த ஒய்ஃப் அப்பதான் பதில் சொல்றாங்க. அப்படியா, அறியாதபடியா நான் சொன்னேன், படிப்படியாய் முன்னேற்றத்தை நாம் மக்கள் பெற்றுடுவாரன், இப்படியோ கீழ்ப்படியார்கள் என்றோ, எப்படிக்கும் மேற்படியாம் செப்படிக்கு வித்தை பிறக்கும், எப்படிக்கும் முதல் படியாய் தமிழ் படிக்க வேண்டும் என்றாள் அந்த அம்மை. ஏட்டில் சுவைத்தான் சித்தன், பாட்டில் சுவைத்தான் பாரதிதாசன், கற்பனையில் சுவைத்தான் கம்பன், விற்பனையில் சுவைத்தான் வாலி, கலையை சுவைத்தான் கருணாநிதி, சேவையை சுவைத்தான் கண்ணதாசன், அள்ளி பருகினாலும் தின்று தீர்த்தாலும் தீராத திகட்டாது தெல்லமுது என் தமிழ், என் தமிழ் அமுது. சொல்லினிசை காண்கின்றேன் இன்னிசை இலக்கணத்தில், இன்பமதை காண்கின்றேன் இதயம் தொடும் ஏற்றத்தில், அகநானூறு புறநானூறு நான் கண்ட எண்ணூறு எவர் கண்டார் அன்னூறு, தமிழனின்றி அந்நியனும் அச்சுவை அறிவானே, அவ்வழி ஆண்டவனே தமிழனன் அருள் புரிவாயே. தண்ணீரென வேண்டாம் தாகந்தனை தீர்த்துவிடும், தண்ணீர் கண்ணீரென வேண்டாம் சோகந்தனை தீர்த்துவிடும், அன்னமென வேண்டாம் பசியென போக்கிவிடும், என்னாலும் தீராத மதியாக வந்துவிடு, என் தாய் தமிழை அறிந்திடவே ஆயுள்களை நீக்கிவிடு.